இந்த கைகளால் செய்த பாவம் அநேகம், சொல்லால் செய்த பாவம் அநேகம், பார்வையால் பார்த்த அநேகம், முறைச்சி பார்த்த கோபம். ஒருத்தர் முறைச்சி பார்த்தாவே பாவம் செய்யலாம், இனிமையாக பார்க்கணுன்னா கண்ணால் செய்த பாவம். ஆக இவ்வளவு பெரிய பாவத்தையும் மன்னித்து அருள் செய்யக்கூடிய மாபெரும் தலைவன் murugan தான். அப்பேற்பட்ட தலைவன் நம்ம நாட்டில் பிறந்திருக்காப்பா. அவன் பாடுபட்டிருக்கான், பாடுபட்டிருக்கான், பாடுபட்டிருக்கான். 30 கோடி 100 கோடி யுகம், 100 கோடி யுகம் பாடுபட்ட அந்த ஒன்றே ஒன்று ஜெய்வ தெய்வம் தான். ஜீவர் மக்கள் எல்லா உயிரும் மகிழ்ச்சி அடைய வாழ்துன்னா அப்போ எப்படி அந்த அறிவு இருந்தா என் திருவடியே பூஜை உனக்கு சிறப்பறிவு தரலாம். murugan சொல் ஜீவத்தை வரும், murugan சொல் வறுமை தீரும், murugan சொல் பொறாமை குணம் தீரும், murugan சொல் தய சிந்தை வரும்னா, murugan என்றால் ஞானம் வரும்னா, murugan என்றால் மரணமில்லா பெரு வரும்னா. இவ்வளோ பெரிய வாய்ப்புள்ள மாபெரும் தலைவர் நமது நாட்டில் பிறந்திருக்கிறான் என்றால் நாம் செய்த புண்ணியம்தான்.